Hi friends, welcome to Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா beetroot biryani தாங்க பார்க்க போகிறோம். பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்லங்க. ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து அதோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் பீட்ரூட்னாலே பசங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரும்போது அவங்க வயிற்றுக்கு கொஞ்சமாவது போய் சேரும் இல்லைங்களா? அதனால தான். இப்போ நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இதோட கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட நம்ம தக்காளி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் லெமன் சேர்த்து அதையும் புழிஞ்சிக்கலாம். அதோட பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட அரிசியும் ஒரு கலர் கலரிக்கலாம்.
அதுக்கப்புறம் கீழே.
இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை சேர்த்துட்டு அது லைட்டாக கொதி வரும்போது நம்ம குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம விசில் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கும்போது நல்லா வந்திருக்கு. சாப்பாடு உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.